தானே அதுக்கும் மேல. ஏகே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ஆதி? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர். ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், அவ்வளோதான். மீன் குழம்பு வச்சேன், பட் அவ்வளோ எனக்கு பிடிக்கல. அது பிடிக்கலன்னு இல்லை, சரி நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு சாப்பிடல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொன்னீங்க? நீங்கள் டிஃபன்லாம் மோஸ்ட்லி நைட்டில்? ஆதி கமாண்டே காணோம். உங்கள் அம்மா வாயில ஊத்துடா, இல்லாட்டி உங்கள் அப்பா வாயில ஊத்துடா, இல்லை உங்கள் அக்கா தங்கச்சிங்க வாயில ஊத்துடா, புறம்போக்கு நாயே. வேல்முருகன் ஹாய். தீபக் மீன் குழம்பு சாப்பிட்டேன். ஓ, நீங்கள் மீன் குழம்பா? ஓகே தீபக் சூப்பர். எதுக்கு சொல்லுங்க. லைக் போட்டிங்களா? போடாதவங்க போடுங்க. என்னது?
சண்டை போடாதீங்க. பாப்பா. ஏய்.
ஹாய் கிருஷ்ணமூர்த்தி, சாப்பிட்டேன்.
ஏ.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Jayashree, hello, welcome. Thank you Kannan. Hi Shweta, welcome. சாப்பிட்டாச்சா? நான் ரசம் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இல்லை கண்ணன். ஏன் என் புறம்போக்கு முகமது, அது உங்கள் அம்மாகிட்ட கேளு, உங்கள் அப்பாட்ட, உங்கள் அம்மாட்ட தான்டா கேட்கணும். உங்கள் அப்பா உங்கள் அப்பனுக்கு தான் நீ பிறந்தியா இல்லை வேற எவனுக்கா பிறந்தியான்னு உங்கள் அம்மாவை தான் நீ கேட்கணும். எங்களை கேட்டால் எங்களுக்கு எப்படி தெரியும்? உங்கள் அம்மாவை போய் கேளுடா. ஓ, உங்கள் அம்மாவே உனக்கு எவன் தெரியாதா? அதுவே டவுட்டா? ஐயோ, உன்ன மாதிரி குப்பை தொட்டில இருந்தா இல்லை காவால இருந்தா தூக்கிட்டு வந்து வளர்த்துருப்பாங்களே, என்ன கன்றாவின்னு தெரியல. பிளாட்ஃபாரத்துலேயே பிளாட்ஃபார்ம் ஒன்றா நம்பராக இருப்பான்னு நினைக்கிறேன் நீ. அதுதான் உனக்கே டவுட். உன் டவுட்டை இங்கே வந்து கேட்டால் நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? தூக்கம் வரலையா? நம்ம லைஃப் வந்தீங்கன்னா தூங்க முடியாது. ஏன்னா வர்றது பூராவுமே என்னது நீ புடுங்குறது பூராவுமே தேவையில்லாத ஆணிடான்ற மாதிரி வர்றது பூராவுமே தேவையில்லாத ஆணி தான். அதனால நீங்க முக்கால்வாசி அதுக்கு தான் சொல்ல கம் மேலே ஹெட்லைன்லேயே நான் போட்டிருப்பேன் பாருங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை யாரையும் இதுதான். ஏன்னா நம்ம லைவ்ல வரதுல நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இப்படிதான், மீதி இருக்க அஞ்சு சதவீதம் நமக்கு தெரிஞ்சவங்க தான். மற்ற எல்லா ஏடா கூடமா ஏழ்ரையும் இதில் தான் தெரியுது. வியூஸே வராது. ஆனால் வந்தால் இந்த இந்த கர்மந்திரம் தான். இதை பேசி பேசியே வாய் வலிக்குது. சாப்பிட்டாச்சு பாலாஜி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நந்தகுமார் சாப்பிட்டாச்சா? பிரியா ஹாய். அட ஸ்ரீதர் கமநாட்டி, உங்க அம்மாவுக்கு என்ன வாயில வைடா புறம்போக்கு போடா. இல்ல உன் பொண்ணு இருந்தா வைடா. நாய்க்கு போடுறவங்க அந்த ஜீவன்களை கூட சொல்ல தகுதி இல்லாத ஜென்மங்க நீங்க. அதுக்கும் நீங்க எல்லாம் எந் எந்த ஜீவராசியோட சேர்க்கறதே தெரியல. எல்லா ஜீவராசிக்குமே உங்க உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஜீவராசியை பார்க்கவே முடியாது. கேவலத்திலயும் கேவலம் நீங்க, அடிமட்ட கேவலம்டா புறம்போக்குங்களா. முகத்தை காட்ட யோகித மயிறு கிடையாது உங்களுக்கெல்லாம். ஃபேக் ஐடியா கிரியேட் பண்ணி வந்து நீ ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கமெண்ட் போட்டு உட்காந்துருக்க போறீங்க. உங்களுக்குலாம் சூடு சொரணை இருக்கா இல்லையா? சோறு தான் திங்கிறீங்களா, வேற ஏதாவது தின்னுட்டு போறீங்களா? ஒண்ணுமே தெரியல. ஒரு அளவு இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்க. நந்தகுமார் கோவப்ப கோவப்படல, படுத்துறாங்க. நீங்களே நீ அந்த கமெண்ட்ஸ் நீங்களே பாருங்க. ஒண்ணு நீங்க பண்றீங்க, அந்த ஒண்ணுக்கு நான் ஆன்சர் பண்றதுக்குள்ள கீழே எவ்வளவு எவ்வளவு கேவலமா முடியுமோ அவ்வளவு கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் மதி சிஸ், welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் கமெண்ட் நாங்க அடி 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 தூள் ஆகுது. தீயா வேலை செய்யணும் குமார், அடிச்சு நவுத்துறாங்க பாருங்க. நம்ம சரண் பிரதர் கை வலிக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் கார்த்திக். இல்ல.